நடிகர் நெப்போலியன் அவர்கள் அவரோட ஃபேமிலியோட போய் அமெரிக்கால வந்து செட்டில் ஆயிட்டாரு. அண்ட் இந்த நிலையில அவருடைய மகன் திருமணத்தை விரைவில் நடத்த போறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கான நிச்சயதார்த்த பத்திரிகையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேர்ல மீட் பண்ணி கொடுத்திருக்காராமா. தமிழ் சினிமால முன்னணி நடிகரா வலம் வந்த நெப்போலியன் இப்போ அதிகமா சினிமால நடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி சினிமால நடிச்சிட்டு இருக்கும்போது அரசியல் களம் இறங்கி இருந்தாரு. திமுக ஆட்சி காலத்துல மத்திய அமைச்சரா பதவி வகிச்ச நெப்போலியன் தன்னுடைய மகனுக்காக பதவி, நடிப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு அமெரிக்கால வந்து செட்டில் ஆயிட்டாரு. நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் 2 பசங்க இருக்காங்க. அதுல மூத்த மகன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அவருக்கு உடல் நலத்துல வந்து சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத வந்து 4 வயசுல கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருந்திருக்காரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைச்சுதான் ஃபாரின் அங்க இங்கன்னு போயிட்டு எல்லாமே வந்து ஓரளவுக்கு கியூர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த நிலையில ரெண்டாவது மகன் வந்து படிச்சு முடிச்சாச்சு. சரி ஓகே படிச்சு முடிச்சா அடுத்து என்ன, டும் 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 தானே அப்படின்ற மாதிரி பையனுக்கு நான் கல்யாணம் பண்ண போறேன், தயவு செஞ்சு கண்டிப்பா எல்லாருமே வந்துருங்க அப்படின்ற மாதிரி அவர் எல்லாருக்கும் வந்து பத்திரிகை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில மு.க. ஸ்டாலின் அவர்களை நேர்ல சந்திச்சது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கும் நெப்போலியன் அவர்கள் இன்வைட் பண்ணிருக்காரு.